இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். என்னை நீங்கள் முதல் முறையாக பார்ப்பீர்கள் என்று சொன்னால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். நீங்கள் என்னை முதல் முதலாக பார்ப்பீர்கள் என்று சொன்னால் இது தற்செயலான காரியம் அல்ல. நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். உங்களுடைய பாவத்துக்கு எங்கே விமோசனம் கிடைக்கும் என்று தேடுகிறவர்களாய் இருக்கிறபடியினால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்று உங்களுக்கு சொல்லுகிறார், ஒரு இடத்திலும் உங்களுக்கு பாவ விமோசனம் கிடைக்காது. என்னுடைய இரத்தத்தினால் மாத்திரம் உங்களுக்கு பாவத்திலிருந்து விடுதலை கிடைக்கும். எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதிகமாய் உங்களை நேசிக்கிறார். உங்களை நேசிக்கிறபடியினால் தான் அவர் தான் சிலுவையிலே உங்களுக்காக மரித்த காரியத்தை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையிலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அவர் சிலுவையிலே சிந்திய ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு நமக்கு உண்டாகிறது. நீங்கள் அவரை உங்களுடைய இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இன்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களிடத்தில் கேட்கிறார். ஆகையால் உங்களுடைய வாழ்க்கையை அவருக்கு ஒப்புக் கொடுங்கள். தொடர்ந்து அவருடைய பிள்ளைகளாக வாழ உங்களை அர்ப்பணியுங்கள். ஆமென். தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்கிற காரியம், there is always something more. ஆவிக்குரிய வாழ்க்கையிலே இன்னும் அநேக காரியங்கள் இருக்கிறது. இன்றைய நாள் அவர் உங்களை பார்த்து சொல்கிறார், நீங்கள் இருக்கிற இடத்திலே திருப்தி அடையாதீர்கள். ஆண்டவர் நமக்கு அநேக கிருபைகளை கொடுத்திருக்கிறார், அநேக வரங்களை கொடுத்திருக்கிறார், அநேக ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கிறார். ஆனால் இன்றைய நாளில் அவர் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம், அவைகளோடு திருப்தி அடைந்து விடாதீர்கள், மேலே ஏறி வாருங்கள். வெளிப்படுத்தின விசேஷம் நாலாம் அதிகாரம் முதலாம் வசனத்தில் இந்த காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. முன்னே எக்கால சத்தம் போல என்னுடனே பேச நான் கேட்டிருந்த சத்தமானது, இங்கே ஏறி வா. அந்த எக்கால சத்தம் வேறு யாருடைய சத்தமும் அல்ல, அது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய சத்தம். வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்று பத்து சொல்கிறது, கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ளானேன், அப்போது எனக்கு பின்னாலே எக்காலம் போன்ற பெரிதான ஒரு சத்தத்தை கேட்டேன். அது நான் அல்பாவும் ஒமேகாவும் முந்தினவரும் பிந்தினவருமாயிருக்கிறேன். அல்பாவும் ஒமேகாவும் முந்தினவரும் பிந்தினவரும் தொடக்கமும் முடியுமாயிருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய சத்தம். அதுதான் இந்த எக்கால சத்தம். அந்த எக்கால சத்தம் யோவானை பார்த்து சொல்கிறது, இங்கே ஏறி வா, கம் அப் here.
Come up here, இங்கே ஏறி வா. எனக்கு பிரியமானவர்களே, நீங்க ஊழியம் செய்கிறவர்களாக இருக்கலாம், எத்தனை வயதுடையவர்களாக இருக்கலாம். யோவான் இதை பார்க்கும்போது, ஆண்டவர் இந்த காரியத்தை அவருக்கு சொல்லும் போது அவன் வயது சென்றவனாயிருந்தான். எனக்கு பிரியமானவர்களே, எப்பொழுதும் ஆவிக்குரிய ரீதியிலே நாங்கள் வளர வேண்டியவர்களாய் இருக்கிறோம். இருக்கிற இடத்திலே நீங்கள் திருப்திப்படாதீர்கள், திருப்திப்பட்டு கொள்ளாதீர்கள். இன்னும் அநேக காரியங்கள் இருக்கிறது, அங்கே ஏறி வாருங்கள் என்று ஆண்டவர் என்று உங்களை பார்த்து சொல்கிறார். ஆண்டவர் கொடுத்த காரியங்களுக்காக நன்றி சொல்லுங்கள். Yes, we are so grateful because he bestowed so many grace upon us. But we have to say thank you for that, but it is not enough. We need more, oh God. இது எங்களுடைய பிரேயராக இருக்க வேண்டும். ஆண்டவரே, எங்களுக்கு இன்னும் வேண்டும் என்ற இன்னும் இருக்கிறதுன்னு எங்களுக்கு தெரியும். அந்த நிலைக்கு எங்களை எடுத்துக்கொள்ளும் ஆண்டவரே, எடுத்துக்கொண்டு போகும் ஆண்டவரே என்று நாங்கள் ஜெபிக்கிறவர்களாக இருப்போம் என்று சொன்னால் ஆண்டவர் நம்மை ஆவிக்குரிய ரீதியிலே அடுத்த நிலைக்கு எடுத்துக்கொண்டு போவார். எனக்கு பிரியமானவர்களே, இன்னும் நீங்க முதலாவது அறிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், இன்னும் அநேக காரியங்கள் ஆவிக்குரிய ரீதியிலே நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டியவர்களாயிருக்கிறோம். கொஞ்சம் கிடைத்த உடனேயே திருப்தி அடைந்து விட்டு மிச்ச காரியங்களை அறிந்து கொள்ளாமல் இருப்பது முட்டாள்தனம். அப்படி இருந்து விடாதீர்கள். இன்றைய நாளிலே ஆண்டவர் சொல்லுகிறார், ஜெபியுங்கள், இங்கே ஏறி வா என்று ஆண்டவர் சொல்லத்தக்கதாக. நம்மால் போக முடியாது, ஆண்டவர் தான் நம்மை எடுத்துக்கொண்டு போக வேண்டும். அதுதான் வேதம் சொல்லுகிறது, பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும். சகரியா நாலு ஆறு என்று நினைக்கிறேன். ஆண்டவருடைய ஆவியினால் மாத்திரமே அது ஆகும். ஆண்டவர் தான் நம்மை எடுத்துக்கொள்ள கொண்டு போக முடியும். நாங்கள் ஜெபிக்கிறவர்கள் என்றால் என்ன அர்த்தம் தெரியுமா பிரியமானவர்களே? நாங்கள் ஆண்டவரை சார்ந்திருக்கிறோம் என்ற அர்த்தம். நாங்கள் ஆண்டவரை சார்ந்திராவிட்டால் தனியாகவே காரியங்களை செய்ய முடியும் என்று நாங்கள் அந்த எண்ணம் நம்மிடத்தில் இருக்கும் என்றால் நாங்கள் ஜெபிக்க மாட்டோம். நாங்கள் ஜெபிக்கிறோம் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? ஆண்டவரை சார்ந்திருக்கிறோம், ஆண்டவருக்கு இந்த காரியங்களை அவர்தான் செய்ய வேண்டும் என்று நாங்கள் காட்டுகிறவர்களாக இருக்கிறோம். ஆகையால் நம்முடைய ஜெபம் இப்படியாக இருக்கட்டும். ஆண்டவர் ஒன்றை உங்களை பார்த்து சொல்கிறார், இருக்கிற இடத்திலே திருப்தி அடைந்து விடாதீர்கள், இன்னும் அநேக காரியங்கள் இருக்கிறது, அதற்கு நீங்கள் ஏறி வர வேண்டும். ஆண்டவருடைய சத்தம் நம்முடைய காதிலே கேட்கட்டும். கம் அப் here, இங்கே ஏறி வா என்ற காரியம் நம்முடைய காதிலே கேட்டு ஆவிக்குரிய ரீதியிலே நாங்கள் அடுத்த நிலைக்கு போகத்தக்கதாக ஆண்டவருடைய அதவருடைய பிள்ளைகளை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.